விடுதலை புலிகளின் தலைவர் பற்றி பேசி பாருங்கள், அருண் சித்தார்த்திற்கு பகிரங்க சவால். தோண்டுமிடமெல்லாம் குவிந்து கிடக்கும் உடலங்கள். தமிழரசுக் கட்சியுடன் ஒன்றிணைய தயார், கஜேந்திரகுமார் MP அறிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டத்தில் கைதான தமிழ் அரசியல் கைதி பிணையில் விடுதலை. மீண்டும் வாகன இறக்குமதிக்கு தடை, மத்திய வங்கியின் முக்கிய அறிவிப்பு. லஞ்சம் கேட்ட அதிகாரி காட்டிக் கொடுத்த தொழிலதிபர். ரம்புட்டானால் பறிபோன 5 வயது குழந்தையின் உயிர். தமிழ் மக்கள் வாழும் பகுதிகளில் வந்து தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பற்றி தைரியமாக பேசி பாருங்கள் என அருண் சித்தார்த்தை நோக்கி யாழ்ப்பாணம் காரைநகர் சேர்ந்த தம்பி தம்பிராசா சவால் விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் தெரிவித்த அவர், அருண் சித்தார்த் தமிழ் மக்கள் வாழும் பகுதிகளில் வந்து தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பற்றி தைரியமாக பேசி பாருங்கள். ஹிருணிகாவால் பேருந்து நிலையத்தில் செருப்பால் அடித்து துரத்தப்பட்ட அவருக்கு ஹிருணிகா மீது போலீசில் ஒரு முறைப்பாடு கூட முன்வைக்க முடியவில்லை. இந்நிலையில் விடுதலை புலிகளின் தலைவர் பற்றி அவர் விமர்சிக்கின்றார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் பிஞ்சு குழந்தைகளின் உடலங்கள் தோண்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதை முற்றுமுழுதாக இலங்கை அரச படைகள் தான் மேற்கொண்டிருக்கின்றன. எனவே ஜனாதிபதி மீது மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை அவர் காப்பாற்றும் வகையில் இவ்விடயத்தில் செயற்பட வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வில் இதுவரை 52 மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. நேற்றைய அகழ்வில் மாத்திரம் 3 மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மழைநீர் வழிந்தோடுவதற்காக வெட்டப்பட்ட கால்வாயிலும் கூட மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் உட்பட பலர் இந்த அகழ்வு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேவேளை குவியலாகவும் சில மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் எத்தனை மனித எச்சங்கள் இருக்கும் என சரியாக கூற முடியாத நிலையில் நிபுணர்கள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி உள்ளிட்ட தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுடனும் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கி வரும் சிவில் சமூக பிரதிநிதிகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்தவிருப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களின் பின்னர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உள்ளூராட்சி மன்றங்களில் இணைந்து ஆட்சி அமைப்பது குறித்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் இலங்கை தமிழரசுக் கட்சி உள்ளிட்ட ஏனைய தமிழ் தேசிய தரப்புகளுடன் பேச்சுக்களை முன்னெடுத்திருந்தது. அதன் பிரகாரம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் கொள்கை ரீதியிலான இணக்கப்பாடொன்றும் கைச்சாத்திடப்பட்டது.
இவ்வாறானதொரு பின்னணியில் எதிர்வரும் செப்டம்பரில் நடைபெறவிருக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரை காத்திரமான முறையில் கையாள வேண்டியது அவசியம் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டியுள்ளார். பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதன் ஊடாகவே அடுத்த கட்டமாக தமிழர்கள் எதிர்பார்க்கும் அரசியல் தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அதன் பிரகாரம் பொறுப்புக்கூறல் மற்றும் அரசியல் தீர்வு ஆகிய விவகாரங்களில் தமிழ் தேசிய தரப்புகளுடன் ஒத்த நிலைப்பாட்டின் கீழ் ஒன்றிணைந்து செயலாற்ற வேண்டியது அவசியம். எனவே அதை முன்னிறுத்தி தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுடன் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கி வரும் சிவில் சமூக பிரதிநிதிகளுடனும் பேச்சு நடத்தவிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இப்பேச்சுக்கள் பதவி சார்ந்தவை அல்ல என்பதால் தமிழ் மக்களின் நலனை முன்னிறுத்தி தமிழரசுக் கட்சியும் இதில் பங்கேற்க வேண்டும் என்றும் கஜேந்திரகுமார் வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு எதிர்வரும் 11ஆம் திகதி தமது கட்சியின் மத்திய குழு கூட்டம் யாழ்ப்பாணத்தில் நடைபெறவிருப்பதாகவும் அதன்போது மேற்குறிப்பிட்ட பேச்சுக்களுக்கான திகதிகள் தீர்மானிக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். முன்னாள் அரசியல் கைதியும் போராளிகள் நலன்புரி சங்க வவுனியா மாவட்ட தலைவருமான ஆனந்தவர்மன் எனும் அரவிந்தன் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். கடந்த 2024 மார்ச் மாதம் விடுதலை புலிகளை ஊக்குவிக்கும் வகையில் முகநூலில் பதிவுகள் இட்டதாக அவர் கைதாகியிருந்தார். டிஐடியினரால் குறித்த முகநூல் பதிவு தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக அழைக்கப்பட்ட நிலையில் அவர் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு ஒரு வருடத்திற்கு மேலாக தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். ஏற்கனவே கைது செய்யப்பட்டு பல வருடங்களாக அரசியல் கைதியாக தடுத்து வைக்கப்பட்டிருந்து நீதிமன்ற உத்தரவிற்கமைய அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். அதன்பின் வவுனியாவில் அவர் வசித்து வந்ததுடன் போராளிகள் நலன்புரி சங்கம் என்ற அமைப்பாக செயற்பட்டு வந்த நிலையிலேயே அவர் கைது செய்யப்பட்டு மீண்டும் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் அவர் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவது தொடர்பான எவ்வித முடிவும் எடுக்கப்படவில்லை என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவது தொடர்பாக மத்திய வங்கிக்கும் திரைசேரிக்கும் இடையில் எவ்வித தொடர்பாடல்களும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடும் பொருளாதார நெருக்கடியில் இருந்து நாடு சிறிது சிறிதாக மீட்சி பாதையில் செல்வதால் சில வருடங்களின் பின்னர் பிப்ரவரி மாதம் முதல் வாகன இறக்குமதிக்கு மீண்டும் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டதிலிருந்து ஜூன் மாதம் இறுதி வரை கிட்டத்தட்ட 18,000 வாகனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இவற்றில் குறித்த காலகட்டத்தில் 13,614 வாகனங்கள் மோட்டார் போக்குவரத்து துறையில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்த தீர்மானித்திருப்பதாக சில ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ள நிலையில் அவ்வாறான எவ்வித முடிவும் எடுக்கப்படவில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்த இலங்கை மத்திய வங்கி திரைசேரிக்கு எந்த ஆலோசனையோ அல்லது பரிந்துரையோ வழங்கவில்லை என்று மத்திய வங்கியின் மூத்த அதிகாரி ஒருவர் சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார்.
உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் ஒருவர் தொழிலதிபர் ஒருவரிடமிருந்து 50,000 லஞ்சம் ரூபாய் பெற்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். பிலியந்தலை பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து சந்தேக நபர் நேற்று மதியம் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் உள்நாட்டு இறைவரி திணைக்கள அலுவலகத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தெமட்டகொட கொலன்னாவை வீதியில் இயங்கும் ஒரு நிறுவனத்திடம் இருந்து இந்த ஆண்டுக்கான வரிவிலக்கு அறிக்கையை வழங்குவதற்காக சந்தேக நபர் 1 லட்சம் லஞ்சம் கோரியிருந்தார். பின்னர் அந்த தொகை 50 ரூபாவாக குறைக்கப்பட்டு கடந்த 3ஆம் திகதி அவருக்கு 42,000 ரூபாய் கிடைத்ததாக கூறப்படுகிறது. சந்தேக நபர் நேற்று மீதமுள்ள 8,000 ரூபாவை பெறச் சென்றபோது கைது செய்யப்பட்டதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். வீட்டில் ரம்புட்டான் பழத்தை ருசித்துக் கொண்டிருந்த 5 வயது குழந்தை ஒன்று நேற்று மதியம் ரம்புட்டான் விதை தொண்டையில் சிக்கி உயிரிழந்த துயர சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த துரதிருஷ்டவசமான சம்பவம் மித்தனிய பலியில் உள்ள ஜூலியம்பிட்டிய பகுதியிலிருந்து பதிவாகியுள்ளது. வீட்டிற்கு கொண்டுவரப்பட்ட பல ரம்புட்டான்களை ருசித்துக் கொண்டிருந்த குழந்தையின் தொண்டையில் ரம்புட்டான் விதை சிக்கியதை அறிந்ததும் குடியிருப்பாளர்கள் உடனடியாக குழந்தையை வாலாஸ்முல் அடிப்படை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். ஆனால் அந்த குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவமனை செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார். இறந்தவர் 3 குழந்தைகளை கொண்ட குடும்பத்தில் இளையவர். இறந்த குழந்தையின் உடல் பிரேத பரிசோதனைக்காக தங்காலை அடிப்படை மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக மருத்துவமனை செய்தி தொடர்பாளர் மேலும் தெரிவித்தார். மேலும் குழந்தையின் இழப்பை தாங்க முடியாமல் தாயும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக அவர் தெரிவித்துள்ளார்.